காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு, இது என்னடா இவள் இந்த கண்டோஸோட வந்திருக்கிறாளே நியூட்டலான்னு நீங்கள் பார்க்குறீங்களோ? இது என்னன்னு சொன்னால் நான் எந்த நாடுன்னு சொல்ல இல்லை, எந்த என்ன யாருன்னு சொல்ல வர இல்லை. எங்களுக்கு நெருங்கின ஆட்கள் தான். பாருங்கோ, அவியலுக்கு இதை தந்த உடனேயே நான் உடனே ஒரு வீடியோ போடணும்னு நினைச்சேன். நான் உண்மையாக தந்துட்டு போயினோம். இப்படி இப்படின்னு சொல்லி தனித்தனி வீடியோ போட இல்லாதானே. அவைக்கு இது தந்து கொட்டு போனவியலுக்கு பெரிய பெரிய நன்றி. எனக்கு என்ன வந்து நல்ல வடிவா நல்லா செய்கிறீங்கள், உங்களை என்ன பார்க்கணும்னு சொல்லி வீடு தேடி வந்து எனக்கு நன்றி எல்லாம் சொல்லி போட்டு போயிருக்கணும். அவன் இந்த வீடியோ பார்ப்பினம்ன்றதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஆனால் நான் யாருன்னு சொல்லி பேர் சொல்லல. அதை கிட்டத்தட்ட சொந்தக்காரன்னு சொல்லலாம், உறவுகள்னு சொல்லலாம், எல்லாம் நீங்கள் அதை பார்த்து கொள்ளுவினோம். உண்மையாக பெரிய சந்தோஷமா இருக்கு. யார் என்னத்தை தந்தாலும் எனக்கு உங்களுக்கு இதில் சொல்லணுமென்ற மாதிரி தான் என் மனம். இப்போ வந்து உங்களுக்கு இதெல்லாம் ஒரு கண்டோசோன்னு நீங்கள் நினைக்காதேங்கோ. எனக்கு இது பெரிய ஒரு பொருள் தான். நல்ல சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிள்ளைகள் இருக்கணும், அவியல் இதை கண்ட உடனே அவைக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள். அதை இதில் கண்டாலே அவைக்கு விருப்பம். உண்மையாக நியூட்டலாண்டாலே இங்கே வந்து சரியான காசு. இப்படித்தான் வெளிநாட்டுல இருந்து வரைக்குள்ள இதை கொண்டு வந்து தந்துச்சுன்னு சொன்னால் உண்மையாக இவியல் வந்து என்ன சில சில நேரங்களில் இவியல் பானுகளை அதில் இதோட பூசி சாப்பிடுவினோம். அதை விட கண்டோஸ். நன்றி அவியலுக்கு பெரிய ஒரு நன்றி, தந்ததுக்கு பெரிய ஒரு நன்றி. ஓகே, பெரிய சந்தோஷம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவைக்கு நன்றி. இன்றைய தினம் உங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு காட்ட போறேன்னு சொன்னால், அதாவது பட்டீஸ். நான் வந்து மரக்கறி அதில் போட்டு பட்டீஸ் தான் உங்களுக்கு. மரக்கறி என்று இல்லை, உருளைக்கிழங்கு தான். அதில் நான் ஒரு வித்தியாசமான ஒரு பட்டீஸ் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை பாருங்க, நல்லா ஈஸியாக செய்வீங்க. இவ்வளவுதான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறது யாராவது என்ற வீடியோ இப்போ புதுசாக இந்த யூடியூப் சேனல் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நான் இதெல்லாம் அரிச்சு தான் வடிவாக வச்சிருக்கிறேன். இந்த புட்டை வைக்கிற சுண்டால 2 சுண்டு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து தனி மிளகாய்த்தூள், மற்றது பெருஞ்சீரகம், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது கட்டத்தூள் கொஞ்சம், மற்றது கடுகு, இது வந்து இது அது இல்லை. மற்றது வந்து இங்கால வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், ஒரு பம்பா வெங்காயம். இந்த லீக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன், நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற கருவேப்பமில்லை. மற்றது இங்கால இருக்கிறது உருளைக்கிழங்கு. நான் வந்து 4 உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து இப்போ கறி செய்து தான் நாங்கள் பட்டீஸை செய்ய வேணும். முதல்ல வந்து இப்படியே இருக்கட்டுக்கும் கறி வைக்க முன்னே நாங்கள் மாவை குழச்சி வைப்போம். இப்போ மாவுக்குள்ள தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்கிறேன், அளவாக போட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் தேவையான அப்பச்சோடா போட்டுக்கொள்ளலாம். நான் போட இல்லை, எனக்கு அப்பச்சோடா போட தேவையில்லை, எனக்கு அதே சரியாக இது சரியாக வரும் எனக்கு. ஓகே, இதை கலந்து விடுவோம். உப்பை கலந்து போட்டு அளவளவான தண்ணியை விட்டு குழைக்க வேண்டியதுதான். உங்கள் ரொட்டி பதத்தை குழைக்கிற மாதிரிக்கு நாங்கள் அதை வடிவாக குழைச்செடுக்க வேண்டியதுதான். பாருங்க, இந்த மாதிரிக்கு வடிவாக குழைச்செடுக்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த மாவு வந்து நல்லா சொப்டாக வரும். இறுக்கமாக குழைக்கக்கூடாது, டக்குன்னு செய்கிறதான. இது வந்து மாவெல்லாம் நாங்கள் ஊற வைக்கணுமெண்டு இல்லை, இதை குழைச்சி வச்சுட்டு நாங்கள் கறியை வச்சுட்டு வர எங்களுக்கு இந்த மாவு வந்து நல்ல பதமாக வந்துடும். அப்போ இது எங்களுக்கு வடிவாக தட்டி அந்த பட்டி ஹச்சில் போட்டு நாங்கள் செய்ய வேண்டியதான் இதை. ஓகே, எங்களுக்கு வந்து இது குழைச்சி முடிஞ்சுது. பார்த்தீங்களா, நல்ல பதமாக நான் குழைச்சி எடுத்துட்டேன். எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து மேலால் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெயை விட்டுட்டு இதை வடிவாக வந்து குழைச்சி அப்படியே வைக்க போகிறேன். பார்த்தீங்களா, நல்லா சொப்டாக இந்த மாதிரிக்கு வரணும். இந்த மாதிரிக்கு தான் குழைச்சி எடுக்க வேணும். நல்லா சொப்டாக வந்துட்டுது. இப்போ வந்து இதை இப்படியே நான் ஒரு லஞ்சிட்டோ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற பேப்பரால் வட்டிவா இதை மூடி விடுங்க. நான் இப்படி ஒரு தட்டால் மூடி விடுறேன். இது வந்து காயாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ வாங்க நாங்கள் கறியை வச்சு கொள்ளுவோம். இப்போ நான் ஒரு சட்டி வச்சுட்டேன், அடுப்பை ஒன் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொள்கிறேன். இது வந்து கொஞ்சம் மெல்லிய இதில் தாளிக்கிறதுக்காகத்தான். இப்போ கொதிக்கட்டுக்கு முன்னே வந்து எண்ணெய் கொதிச்சுட்டுது, கடுவை போட்டுக்கொள்கிறேன். அது பாருங்க, வெடித்ததும் பெருஞ்சீரகம் அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, கடுகு வெடிச்சு எல்லாம் இதாண்டி கொண்டு வருது. இதோட வந்து வெங்காயம் போட போகிறேன். வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, இது வந்து கடுமையாக வதங்க தேவையில்லை. இப்போ வந்து கருவேப்பிலையே போட்டுக்கொள்கிறேன். வடிவா குட்டியாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன், அதை போட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து லீக்ஸையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி வதங்கினா சரியாக வதங்கணுமெண்டு இல்லை. இதுக்கு பிறகு நான் உப்பை போட போகிறேன். இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக இந்த மடங்குறதுக்காக இந்த கொஞ்சமாக உப்பு போடுறேன். பிறகு நாங்கள் உருளைக்கிழங்க போட்டுட்டோம், அதுக்கு மேலால போடுவோம். அடுத்ததாக வந்து மஞ்சளை சொல்லாம மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன்.
மஞ்சள் தூள் போட்டால் தான் எங்களுக்கு அந்த கறி வந்து நல்ல ஒரு கலராக வரும். பாருங்க, நான் இந்த கரண்டி ஏன் எடுத்தனான்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கை போட்டுட்டு மசிக்கிற தான் இந்த கரண்டி எடுத்தேன். நான் கொஞ்சம் அப்படியே வெட்டி வச்சிருக்கிறபடியா இப்போ எங்களுக்கு இது சரி, எங்களுக்கு இந்த பதம் எங்களுக்கு சரி. வடிவா பாருங்க, இந்த பதத்தில் இருக்க வேணும், ஆக கருவக்கூடாது. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்க போட்டுக்கொள்கிறேன். உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக அவிஞ்சிருக்க வேணும். இப்போ வந்து இதை நல்ல வடிவாக மெல்லிய சூட்டில் விட்டுட்டு இதை மசிக்க போகிறோம். இதுக்கு மேலே இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுங்க. நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்தேன். இப்போ வந்து அடுத்தது கட்டத்தூள். கட்டத்தூள் வந்து பாருங்க, இந்த மாதிரி கட்டத்தூள் போட்டுக்கொள்கிறேன். நான் வந்து இதுக்கு மிளகாய் போடல, பச்சை மிளகாய் ஒன்றும் போட இல்லை. அடுத்த தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்கிறேன். மிளகும் தான். இதை வந்து வடிவா நாங்கள் மசிச்செடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு கறி ரெடி. இப்படி கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. டக்குன்னு செய்து முடிச்சிடுவீங்க பெட்டிஸ். எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. கறி எங்களுக்கு ரெடி. இந்த மாதிரிக்கு வடிவா மசிச்சு விட்டோம்னு சொன்னால் சரி. வந்து கரண்டிக்குள்ளே கொஞ்சம் உள்வட்டு இருக்குது, பெரிய கரண்டி என்றபடியாக. இப்போ எங்களுக்கு கறி ரெடி. இதை வச்சு நாங்கள் மூடி போட்டு வடிவா நாங்கள் இப்போ பட்டிஸை பிடிச்சி கொள்ளுவோம். ஓகே பாருங்கோ, பட்டிஸ் இதுதான் அச்சு. பார்த்தீங்களா? கொழுக்கட்டை அச்சுன்னு சொல்லலாம், நீங்கள் பட்டிஸ் அச்சுன்னு சொல்லலாம், என்னென்றாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கோ, மா வந்து எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது, நல்ல பதமாகவும் வந்துட்டுது. பார்த்தீங்களோ, எங்களுக்கு நல்ல பதம். இப்போ வந்து கறியை பாருங்க. அடுத்தது கறியை பார்த்தீங்களா? இந்த மாதிரிக்கு கறி இருக்கணும். சரியோ? எங்களுக்கு இது வந்து இப்போ நேரம் வந்து எங்களுக்கு சரியா 7:30, எங்களுக்கு நைட் 7:30. இப்போ வந்து நாங்கள் இதை அளவளவாக உருண்டி எடுப்போம். பாருங்கோ, அளவளவாக. அப்புறம் நாங்கள் வெட்டி வெட்டி அதில் மீதி வரும், மீதி வரும். இப்போ நாங்கள் நல்லா அளவளவாக உருண்டி எடுத்து வச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் காணாட்டா ஊற்றி கொள்ளுவோம். நல்லா அளவளவாக. இப்போ வந்து நாங்கள் இந்த இப்படி ஒரு வச்சிருக்கேன், நான் கேக் அடிக்கிற இது ஒன்று வச்சிருக்கேன் பாருங்க. இதில் தான் நான் தட்ட போகிறேன். இப்போ வந்து இப்போ நான் எடுத்த ஒரு உருண்டியை வச்சு அமர்த்துவோம். கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் விட்டால் தான் நாங்கள் அதை நீட்டாக தட்டி கொள்ளலாம். வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியாதாக்களெல்லாம் டக்குண்டு பேட்டிஸ் ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக செய்யுங்க. நான் நீட்டாக தான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். பாருங்க, இப்படி ஒரு தட்டு தட்டுறது அங்கே கொடுங்க அப்பாடு. பாருங்க, உடைச்சி போடக்கூடா. பாருங்க, இப்படியே வடிவாக தட்ட போகிறோம். தட்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு இது சரியான ஈஸி. இப்படியே பட்டிஸ் அச்சில் வந்து எண்ணெயை கொஞ்சம் பூச போகிறோம். அதுலேயும் எண்ணெயை பூசி போட்டு வடிவா எண்ணெயை பூசுவோம். பூசினோம்னு சொன்னால் இதை தூக்கி இப்படி வைக்கிறது தான். சரிதானே? இதை நாங்கள் இப்படி வச்சுட்டு வடிவா வையுங்க. வச்சுட்டு கொஞ்சம் இப்படி பிடிக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் இந்த கவ்வும் என்னன்னு சொல்கிறது, மாப்பேந்து வடிவா வராது, கவ்வும். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் கறியை வைப்போம், அளவாக வைப்போமா. என்னோட சின்ன அச்சும் இருக்குது, கொஞ்சம் பெரிய அச்சு தான், கணக்க கறி வைக்கக்கூடாது. வச்சா பேருந்து வெளியால் வெறப்பாகும். அப்போ நாங்கள் அளவாக வச்சுட்டு இதை வந்து மெல்லிசா அமர்த்த வேண்டியதா. பாருங்கோ, இப்படி அமர்த்த வேண்டியதான். அமர்த்தி போட்டு இந்த வார மிச்சம் இருக்குதானே, இதை இப்படியே எடுக்க வேண்டியதா. எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டு பார்ப்போம். பார்த்தீங்களோ, எங்களோட பத்தீசை ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களோ? இப்போ நாங்கள் வைக்கிற தட்டு இருக்குதானே, இப்போ இதில் வைக்க போகிறோம். இதில் வச்சுட்டு இந்த வைக்கிற தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறோம். ஏன் சொல்லுங்க, அப்போ ஒட்டாமல் வரும். இப்போ ரெண்டு மூணு அடித்து போட்டு நாங்கள் எண்ணெயை மூட்டிட்டோம்னா இப்போ நாங்கள் எங்களோட வாட்டில் பத்தீசை நாங்கள் அச்சில் வச்சு வச்சு அமர்த்தி அமர்த்தி போட்டு அப்புறம் அப்படியே வைக்க வேண்டியதான். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு பத்தீஸ் ரெடி. அப்போ இப்படியே வைப்போம். இதில் சின்ன அச்சும் இருக்குது. இப்போ நாங்கள் மற்றதை தட்டுவோம். இதுக்கு இப்போ எண்ணெய் எங்களோட கையில் இருக்குது, இந்த இதுலையும் இருக்கிறபடியே நான் திருப்பி எண்ணெய் இதில் பூசை இல்லை. இப்போ வந்து இதை வடிவாக தட்டி எடுப்போம். பாருங்க, இது வந்து ஈஸி. நீங்கள் இந்த கடையில் எல்லாம் வேன்றதை விட இந்த வீட்டிலேயே நீங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஈஸியாக செய்யலாம். திருப்பியும் இந்த அச்சில் வந்து நீங்கள் எண்ணெய் தேவையில்லை, அந்த ஒரு பூசின எண்ணெயோடையே நீங்கள் சுட்டு கொள்ளலாம். இதை இப்படியே வைக்கிறோம். வச்சுட்டு இப்படியே மெல்லிசா இப்படியே மடிக்க போகிறோம். என்னடா பிறகு டக்குன்னு மடிச்சோம்னு சொன்னால் இப்போ வந்து இந்த பின்பக்கத்தால் இந்த மாவச்சில வலையில வெட்ட பார்க்கும். இப்போ கறியை வைப்போம். அளவான கறி தான் வைக்கிறேன். ஓகே பாருங்கோ, சரியான ஈஸி. கொஞ்சமாக தான் மிச்சம் பெறுது. பார்த்தீங்களா? பார்த்தீங்களோ? பார்த்தீங்களா எப்படி வருதுண்டு பார்த்தீங்களா? இப்படி உங்களுக்கு எல்லாத்தையும் நான் எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு மூணு அச்சில் அடித்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்னென்னு சொன்னால் இப்போ என்ன எல்லாத்தையும் நாங்கள் இப்படி செய்து வச்சுட்டு நாங்கள் பொரிச்சோம்னு சொன்னால் இப்போ இந்த மா வந்து இலகி வந்துடும். அதால் இப்போ நான் எண்ணெய் சட்டியை வச்சு கொள்ள போகிறேன். இன்னும் ரெண்டை நாங்கள் பட்டிசை செஞ்சு போட்டு எண்ணெய் சட்டியை வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் வந்து சட்டியை வச்சுக்கொள்ளுவோம். ஏன் இந்த சட்டி நான் வேண்டி நான் பார்த்தீங்களா, இது கொஞ்சம் விலை கூடினது தான். இது வந்து 2800 ரூபா போட்டவிய. 2800 ரூபா ரெண்டே தான் யாழ்ப்பாணத்தில் வாங்கினேன் நான். பாருங்க, நல்ல வடிவாக இருந்தால் சொல்லுங்கோ. பார்த்தீங்களா, வச்சுக்கொள்கிறேன். இப்போ வந்து எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம், அளவாக விட்டுக்கொள்ளுவோம்.
எண்ணெய் வந்து நான் வந்து மிளகறி எண்ணெய் பாவிக்கிறேன். நீங்கள் ஏதாவது எண்ணெய் விட்டுக்கொள்ளுங்கோ, அளவாக தான் விட்டேன் நான். இப்போ வந்து எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சம் பட்டீஸ் செய்து வச்சிருக்கிறேன். டக்கு டக்குண்டு செய்து போட்டால் நல்ல இதாக வரும். என்ன அந்த அச்செல்லாம் காயாமல் நல்ல நீட்டாக வரும். நாங்கள் உடனுடனே செய்து பொரிச்சு போட்டு கொண்டிருந்தா நல்லா நீட்டாக வரும். உண்மையாகவே அந்த கண்டோஸ் அந்த சொல்லியிருந்தான் தானே உங்களுக்கு அவியலுக்கு உண்மையாக திருப்பியும் எனக்கு அந்த இப்படி எங்களை நினைச்சு கொண்டு தந்துட்டு போயினமே, இதுதான் உண்மையான ஒரு பாசம்னு சொல்றது. உண்மையாக ஒரு நல்ல ஒரு எங்களை வீட்டை வந்தவியல் நல்ல ஒரு எல்லாம் இதாக சொன்ன இன்னும் இன்னும் மேலுக்கு வர வேணும் எல்லாம் சொன்னவியல். நன்றி. திருப்பியும் திருப்பி எனக்கு அந்த அவியலை நினைக்க நினைக்க திருப்பி திருப்பி சொல்லணும் மாதிரி இருக்கு. நான் யாருன்னு உங்களுக்கு சொல்ல வரையில, ஆனால் சொல்ல அவைக்கு வந்து பிடிக்குமா தெரியாதுன்னு தான் நான் சொல்லல. நான் கேட்கவும் இல்லை சொல்லலாமோன்னு சொல்லி. ஓகே, அது பிரச்சனை இல்லை. அவ வீடியோ பார்த்த உடனே அவை பிடிச்சு கொள்ளுவினோம், தங்கட பொருள் தான் காட்டி கிடக்குன்னு சொல்லி. ஓகே, நன்றி, திருப்பியும் நன்றி. இவ்வளவு இதாக வந்து எங்களை நேசித்து வந்து எங்களை ஓடி வந்து எங்களுக்கெல்லாம் தந்துட்டு போகிறதுன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் இது இல்லை, நாங்கள் சும்மா கேட்டுட்டு விட போடுறது இல்லை, பெரிய ஒரு சந்தோஷம். உண்மையாக இப்படி இருக்கிறவையில தான் நாங்கள் நேசிக்கவும் வாழ்க்கையில மறக்கவும் கூடாது. எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டிருக்குது கிட்டத்தட்ட. சரி, எந்த இடமெண்டே நான் சொல்லிக்கொள்கிறேன். அவியல் வந்து உண்மையிலே ஜெர்மனியில இருக்கிறான். யாராவது பிடிச்சு கொள்ளுங்கோ, அவியலுக்கு விளங்கும். உண்மையாக நல்ல சந்தோஷம் எனக்கு, இனி இல்லையான சந்தோஷம். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிடுது, நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். ஒரு 3 போடலாம், 3 என்ன 4 போடலாம். அளவாக போட்டோம்னு சொன்னால் திருப்புறதுக்கு நல்ல சுகமாக இருக்கும் எங்களுக்கு. டக்குண்டு பொரிஞ்சிடும், கவனமாக நீங்கள் பொரிச்செடுக்க வேணும். இது வந்து கிண நேரம் வேகணும் மண்டி இல்லை. இப்போ பார்த்தீங்களா, டக்குண்டு போட்டதும் எடுத்ததுமா இருக்க வேணும். பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்குண்டு. இந்த கருவோணும் மண்டி இல்லை. கண்டிப்பாக இது ஈஸியாக செய்யக்கூடிய பேட்டிஸ் எடுக்க போகிறேன். பாருங்க, நான் இப்படி ஒரு பெட்டியில் ஒரு பேப்பர் ஒன்று போட்டு வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா, பட்டீஸ் ரெடி. ஈஸியாக நீங்கள் பொரிச்சு கொள்ளலாம். பார்த்தீங்களா? இதை வச்சுட்டு மற்றதையும் போட்டுக்கொள்வோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ இந்த அடுப்பை நாங்கள் ஸ்லோவாக விட்டுட்டு தான் மற்றது தட்ட போகிறோம். ஏன்னு சொன்னால் டக்கு டக்குன்னு வேகுது. நான் தனியாக தானே நின்று செய்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் ஒரு கையில் செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம். அப்போ இதற்கு பொரிச்சு எடுத்து போட்டு மிச்சத்தை பொரிச்சு எடுப்போம் நாங்கள். ஒரு டக்குன்னு தட்டி போடுவேன் நான். இன்னும் ஒரு ஆளுன்னா நாங்கள் தட்டிடலாம். வீட்டை அவர் முண்டைக்கு இல்லை, தம்பியோட போயிட்டார். தம்பி கொஞ்சம் குழப்படி செஞ்சு கொண்டு இருக்கிறார். அதால் அவர் கூட்டி கொண்டு போயிட்டார். நாங்கள் இப்போ வந்து இதை எடுத்து போட்டு அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக்கி போட்டு மிச்சத்தை தட்டி எடுப்போம் எல்லாத்தையும். சூப்பராக வந்திருக்கு எனக்கு. சூப்பர். பாருங்க, இதுவும் போயிட்டுது. இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இனிமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் பொரிச்சு போட்டு தான் காட்ட போகிறேன்னு பாருங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. சூப்பராக. உண்மையாக விடாதேங்கோ, இது மாதிரி செய்து சாப்பிடுங்கோ கண்டிப்பாக. இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு சுட்டு போட்டு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாமே சுட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கண்டு? எல்லாம் நல்லா வடிவா சோஸ் எல்லாம் போட்டு நல்லா அடுக்கிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு சாப்பிடணும் மாதிரி இருக்க வேணும். இப்போ வந்து சின்ன பிள்ளைகள் அழுதுன்னு உங்களுக்கு சொல்லக்கூடாது. என்னண்டா நீங்கள் செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இதை எல்லாம் பொரிச்சு காட்டி எல்லாம் வட்டிவா சாப்பிட்டு காட்ட போகிறோம். ஏன்னு சொன்னால் சாப்பிடாம விட்டு அது மொட்டையாக இருக்குது. சில பேருக்கு அது பிடிக்கும் இல்லையா, சில பேருக்கு பிடிக்குது. நாங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே வாங்கோ, நான் வந்து இப்போ பிச்சு காட்ட போகிறோம் உங்களுக்கு எப்படியே இருக்கண்டு பார்த்தீங்களா? ஒரு பட்டிஸ் எடுத்தாச்சு. இப்போ என்ன சொப்டா இருக்குன்னு பாருங்கோ. பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு? இப்போ வந்து சோசோட தொட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க, பார்த்து பார்த்தீங்களா?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். ரைட்.
அவர் பேசாம இருக்கிறார்.
ஆ தம்பி சாப்பிடுங்க.
பாருங்க, சோஸ் அப்படி வைப்போம்.
ஆ ஒரு சோஸ் தான் இருக்கா.
இப்போ வந்து நாங்கள் எல்லாம் எடுக்கையில இப்போ ஒன்றுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட போகிறோம்.
தம்பி சாப்பிட்டு சொல்லுங்க, அவன் என்ன மாதிரி இருக்குன்றாங்கன்னு.
இங்கே பாருங்க, சோஸோட கண்டிப்பாக சாப்பிடுங்க. வா, நாங்களே தான் புதுசு புதுசாக உங்களுக்கு சொல்லி காட்டுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு சாப்பிடணுமா?
தம்பி சாப்பிடுவாங்க, என்ன மாதிரி கிடக்குண்டு?
சுடுவது உடனுடனே தான் செய்கிறோம். இன்னும் ஒன்று நல்லா காத்தடிக்குது எங்களுக்கு. நாங்கள் வெளியிலான் இருக்கிறோம், நல்லா காத்தடிக்குது, நல்ல டேஸ்ட் ஆகும்.
படியா சாப்பிடுங்க.
நான் தான் சொல்றேன் செஞ்சு போட்டு சாப்பிட்றேன். நீங்க என்ன பேசாம இருக்கிறீங்க? சொல்லு.
நல்லா
நான் வந்து தலையாடி தலையாடி தான் நான் எந்த வாழ் 2-3 நாளாக பெம்பல் இல்லைங்கிற வீடியோ. இனிமே உங்களுக்கு பெம்பலாக இருக்கத்தான் போகுது. இனிமே வீடியோலாம் வடிவாக பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. எங்களோட வீடியோ அரைக்குறையாக பார்த்துட்டு போவாதீங்க ப்ளீஸ். ஃபுல்லாக பார்த்து தான், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான சப்போர்ட் வரும். மற்றது நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ தான் உங்களுக்கு போட்டு வந்துருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இந்த கொண்டாங்க இன்னொரு காட்டணும். மிஞ்சின மாவை பாருங்க, கொஞ்சம் மிஞ்சின மாவை பூரி ஆக்கி போட்டேன்னு பார்த்தீங்களா? பூரியை உங்களுக்கு பிச்சு காட்ட போகிறேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி சொப்டா வந்துக்கண்டு மிஞ்சினமா நீங்கள் வேஸ்ட்டாக போவோம்னு சொல்லி பயப்படாதீங்க. மதியம் கிடந்த கறியோட இதை சாப்பிட வேண்டியா கணக்க வரையில எனக்கு 3 தான் வந்த பூரி. ஏற்கனவே எங்களுக்கு இது சாப்பிட்டாலே வேறு ரம்பிடும். உண்மையா நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்கும். நாங்கள் ஒன்றுக்கெல்லாம் சாப்பிட்றோம், அது பிரச்சனை இல்லை, ஒரு சோஸ் தானே, அதுவும் ஒரு பேம்பல் தான்.
சுமாராக இப்போ இதில் வேறங்க ஒரு 25 பட்டிஸு கிட்ட வந்துடுது. ஒரு 3 கிழங்கு வச்சு 25 பட்டிஸுண்டா கடையில் வாங்குறேன்டா.
4 குட்டி கிழங்கு தான் போட்டான்.
ஆ நான்
அதில் 4 குட்டி கிழங்கு, மற்றது 2 சுண்டுமா, இவ்வளோ தான் இது உண்ட வேலை.
25 பட்டிஸ் கடையில் வாங்கணுன்ற எவ்வளோ காசு போகிற மாதிரி இப்படி நல்ல எண்ணெயில் நல்ல சுகாதாரமாக செய்யுங்க.
நல்ல டேஸ்டாக இருக்கும்.
எவ்வளோ இதாக இருக்கும். நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக செய்து பாருங்கோ. லீவாக நிற்கிறேன், நான் ஞாயிற்றுக்கிழமை லீவாண்டா கூட ஒரு நாளைக்கு இதை எங்கிற வீடியோ பார்த்து செய்து பார்த்து ஒரு கொமெண்ட் ஒன்று எழுதுங்க.
செய்யுங்க.
ரைட், ஓகே, நாங்கள் செய்து நாங்கள் நல்லா இருக்குது,
இந்த எண்ணெய் எல்லாம் பேர் இல்லைண்ணா, அது இந்த எடுத்தபடியாக அந்த பேப்பரில் கொஞ்சமே இருக்குது.
எண்ணெயே இல்லைங்க, ஈஸியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லணும்.
வீடியோ எடுக்கிறக்காக தான் இந்த தட்டில் அடுக்கினாங்க. உண்மையாக சுண்டினோட செஞ்சு போடல. நான் வந்து இப்போ எங்களுக்கு செய்ய வலிக்கிறதுக்கு 7:30 அப்படி இருந்தது. இப்போ 8 மணி தான் எல்லாம் முடிச்சிட்டேன்.
நல்லா இருக்கு.
இப்போ வந்து நைட் சாப்பாடு இதோடையே முடிக்கிற வேலை தான். சூப்பராக இருக்குது. இன்னும் ஒன்று சாப்பிட்றோம், ஒன்று சாப்பிட்டுட்டேன், மற்றதையும் சாப்பிடுவோம். ஒவ்வொரு டைம் பார்க்கணும். நீங்கள் சொப்ட் அப்படி திருப்பியும் காட்டுங்க, இந்த என்ன சொப்டுன்னு பார்க்கணும். என்ன உங்களுக்கு வடிவான அது இங்கே சொப்டை பார்த்தீங்களோ, அந்த கல் முள்ளொன்றும் இல்லை, நல்ல சொப்ட். நான் கறியெல்லாம் அளவாக தான் வச்சு காட்டியிருக்கேன். சில சில அதில் காணாததுக்கு கறியை அளவாக வச்சேன் நான். மற்றது கணக்கு பிஞ்சு, கணக்கு வச்சிங்கன்னு சொன்னால் பிஞ்சு போடும். சூப்பர் சூப்பரா.
ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இதில் டைம் எடுத்தாலே காணும். வடிவாக செய்து போட்டு ஃப்ரீயாக இருந்து வடிவாக சாப்பிடலாம்.
ஒன்று வந்து ரெண்டா பிச்சா ஒரு பாதி ஒரு வேகிட்டான். அப்படி நல்ல சொப்டா கிடக்கு, நல்ல டேஸ்டா. என்ன நீங்க என்ன பார்த்து என்ன பார்த்து பார்த்து இந்தாங்க சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை நான் சாப்பிடுவேன், ஓகே.
சாப்பிடும். உங்களுக்கும் சில பேருக்கு இந்த வீடியோ நான் சாப்பிட்டு முடிச்சாதான் பிடிக்குது, சில பேருக்கு நாங்கள் சாப்பிட பிடிக்குது இல்லை, என்னத்தை செய்யறது. உண்மையாகவே கோவிக்காதீங்க. எல்லா மக்களும் எல்லா உறவுகளுன்னு சொல்லுவோம், மக்கள்னு சொல்லுவோம்,
குவாலிட்டிக்கா?
கை காய்
ஆ
அவர்களுக்கு தான் இதை நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது பெம்பல் மட்டும் இல்லை, உண்மையாக இது ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். ஏன் சொல்ல போறீங்க? அந்த அந்த வெளிநாட்டுல தந்தவைக்கு ஒரு நன்றி சொல்லி விடுங்க கடைசியா.
கண்டிப்பாக எல்லாரும் ஞாயிற்று
நான் முன்னம் சொல்லிட்டேன், அது யாருன்னு சொல்ல வேண்டாம். நன்றி.
எங்களுக்கு நன்றி.
ஏன்னா
ஏன்னா இந்த நியூட்ரலாக இந்த இப்படி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம்
இப்படி எல்லாம் ஒரு தரம் தரமாட்டோம். நியூட்ரலா எல்லாம் கூட வந்து
நாங்கள் நியூட்ரலாக ஒரு 10-15 எனக்குள்ள ஜோதிச்சு ஆசைப்பட்டாங்க பிள்ளை நியூட்ரலாக இல்லையான்னு சொல்லி.
இங்க விலை கூட
இங்கே விலை கூட ஒரிஜினல் இல்லை. இப்படி இங்கே அங்கத்த வெளிநாட்டு குவாலிட்டிக்குரிய நியூட்ரலாக இல்லை.
எங்களை நினைச்சு இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்து நான் நல்ல ஒரு ஆறுதல் எல்லாம் சொல்லிட்டு போயினேன்.
நல்லா வருவீங்க, நல்லா செய்கிறீங்க, கைவிடாங்க. நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம் எல்லாம் சொல்லி போட்டு போயினேன். அவைக்கும் உண்மையாக ஒரு மனமார்ந்த நன்றி.
நன்றி, பெரிய நன்றி, நன்றி.
ஓ
அவ வீடியோ பார்ப்பினோம், வேற டெய்லி பார்த்தோன்னு கண்டிப்பா பார்ப்பினோம்.
தண்ணி குடிச்சுட்டேன்.
நில்லுங்க நில்லுங்க, ஏரியா முடியுது, நில்லுங்க.
வேற யாவது வேற என்ன உங்களுக்கு நாங்கள் கதைக்கிறதுல டிஸ்டர்ப் ஆயிருந்தா எங்களுக்கு சொல்லணும், நாங்கள் அதையும் திருத்தி கதைப்போம். நாங்கள் வந்து உண்மையாக பெம்பலா தான் செய்கிறோம். நாங்கள் நீங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் தார சப்போர்ட்டு எங்களுக்கு இந்த நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி அப்படி அப்படி தார சப்போர்ட் வரலாம்.
குழப்பம் செய்யவா?
ஓகே, இவ்வளவு நான் அவரும் இப்படி இப்படி தான். இவ்வளவு நேரம் நான் இந்த பெட்டிஸை சுடும் அளவில் தம்பி
நான் தம்பியை கொண்டு வெளியில போயிட்டேன். நான்
வெளியில போயிட்டேன். அதால இன்றைக்கு எனக்கு இது வந்து டக்குன்னு முடிச்சிட்டேன். உண்மையா பார்க்க போனா அரை மணி நேரமே இல்லை மக்களே, கொஞ்சம் டைம் தான். ஓகே, இவ்வளவு தான். அவரும் நிக்க நிக்க நான் இன்னும் இன்னும் அவரை சொல்ல சொல்ல சொல்லுங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
தம்பி என்ன சொல்ல போறீங்க? அவைக்கு என்ன சொல்ல போறீங்க?
புள்ள கண்ண நான் கதை கேள்வி என்று கேட்டவியல் பிள்ளை நான் எல்லாம்
ஓ
என்ன
சொல்லுங்க எல்லாருக்கும்.
தம்பி கதை கேட்கலையான்னு சொல்லி கேட்டவே இல்லை.
என்னையா
அப்படி கதைக்க கூடாது, சொல்லுங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
என்னையா
எங்கட வீடியோக்களை பார்க்குற எல்லாருக்கும் சொல்லுங்க.
இங்கே தம்பி அப்பதான் பிள்ளைக்கெல்லாம் கண்டோஸ் எல்லாம் கொண்டு தருவீங்கன்னா சொல்லுங்க என்னன்னு. ம்
என்னையா
பிள்ளைய விருப்பம் அவர் யாரும் சொன்னவியல் பிள்ளைய அடிச்சடிச்சு கேப்பினோம், தம்பி என்ன மாதிரி இருக்கிறார் சொல்லுங்க சொல்லுங்க, நன்றியா சொல்லுங்க.
எல்லாரும் தம்பியை தம்பி கேட்பினேன், எங்க தம்பி எங்க, அஸ்வின் குட்டி எங்க அண்டெல்லாம் கேட்பினேன். இந்த ஜெர்மனில இருந்தெல்லாம் கேட்பினேன், கனடா இருந்தெல்லாம் கேட்பினேன், சூஸ் தாத்தா கேட்பார். ஆ சொல்லுங்க.
நன்றி.
நன்றியாமா.
ம்.
அவர் இப்படித்தான். சரி, ஓகே, நாங்க வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
<laughs>